Hello குட்டீஸ், வணக்கம் and welcome to our channel Drizzling Treasures. இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா? சமீரா அப்படிங்கிற க்யூட்டான குட்டி பொண்ணு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தா. அவங்க வீட்டில் அம்மா, அப்பா, அப்புறம் சமீராவோட குட்டி தம்பி ரிங்குன்னு 4 பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சமீரா எப்போதும் சிரித்த முகத்தோட எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுவா. அவளோட குட்டி தம்பி ரிங்கு நல்ல திறமைசாலி, எப்பவும் துரு துருன்னு விளையாடிக்கிட்டே இருப்பான். அவங்களோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அன்பானவங்களாக இருந்தாங்க. அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவங்களோட சொந்த ஊரில் நடக்கக்கூடிய ஒரு திருமண விழாவில் கலந்துக்கிறதுக்கு திட்டம் போட்டு அதுக்கான டிக்கெட்களை முன்பதிவு செஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்க பயணம் செய்ய வேண்டிய நாள் வந்தது. நாளைக்கு அவங்க ஊருக்கு கிளம்புறதால இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்தே பயணத்துக்கு ரெடியாக ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தேவையான துணிகளை எடுத்து பேக்கில் வச்சுட்டு வீடு முழுக்க சுத்தம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதோட அவங்க ஊருக்கு போயிட்டு வந்த உடனே ஸ்கூலுக்கு போகணுன்றதுனால அவங்க வீட்டுக்கு திரும்பினதும் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், முட்டைகள், பழங்கள்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அவங்களோட ஃப்ரிட்ஜில் நீட்டாக அடுக்கி வச்சாங்க. இப்போது அடுத்த நாள் காலையில் அவங்க பையெல்லாம் நல்லா மூட்டை கட்டிக்கிட்டு கதவை நல்லா பூட்டிட்டு ஊருக்கு கிளம்புனாங்க. திருமண விழாக்கு போனதும் அங்கே நடந்த கொண்டாட்டங்களில் கலந்துக்கிட்டு சமீராவும் அவளோட குடும்பமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. துள்ளலான இசைக்கு நல்ல ஆட்டம் போட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சொந்தக்காரங்களையும் நண்பர்களையும் ஒரே இடத்துல சந்திச்சதுல அவங்க எல்லாருக்குமே ரொம்ப உற்சாகமாக இருந்தது. சமீராவும் ரிங்குவும் அங்கே இருந்த குட்டி பசங்க எல்லாரோடையும் சேர்ந்து நல்லா விளையாடினாங்க. அடுத்த நாளே சமீராவும் ரிங்குவும் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருந்ததால் அந்த கல்யாண வீட்டுக்கு வந்திருந்த அவங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் விடை கொடுத்துட்டு சமீராவோட ஃபேமிலி திரும்ப அவங்க வீட்டுக்கு கிளம்புனாங்க. விமான நிலையத்துக்கு போகிற வழியில் அவங்க எல்லாரையும் பிரிஞ்சு வந்ததை நினச்சி கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் 2 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல, எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்ல அப்படின்னு ரிங்குவும் சமீராவும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டே வந்தாங்க. 2 மணி நேர விமான பயணத்துக்கு பிறகு அவங்க விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தப்போ சமீராவோட அப்பா அவர் முன்பதிவு செஞ்சு வச்சிருந்த வண்டி எங்கேன்னு தேடிக்கிட்டு இருந்தார். அப்போ ரிங்கு ஏதோ ஒரு காரை பார்த்து கையை நீட்டி, அப்பா அந்த காரான்னு பாருங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு சமீராவோட அம்மா வேகமாக ரிங்குவோட கையை பிடிச்சி, இங்கெல்லாம் கை நீட்டக்கூடாது, நிறைய வண்டி வந்துட்டுருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்க கூட ஒரு ஓரமாக கூட்டிகிட்டு போனாங்க.
அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனதும் அவங்க அப்பா புக் பண்ண அந்த கார்கிட்ட போயிட்டாங்க. காரில் ஏறி உட்கார்ந்த சமீராவோட அம்மா, அப்பா எவ்வளோ டயர்டாக இருக்குது, ஒரு வழியாக வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமான்னு தலையை ஆட்டிக்கிட்டே சமீரா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொன்னான். அதை கேட்டுட்டு இருந்த ரிங்கு அவனோட வயிறை தடவிக்கிட்டே எனக்கும் ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அவங்களோட அம்மா, ஓகே ஓகே அமைதியாக இருங்க, சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ஏற்கனவே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் வந்திருக்கோம், அதனால் போனதும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது சமீராவோட அப்பா சொன்னார், வீட்டுக்கு போனதும் நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவுக்கு உதவி பண்ணி வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு குளிக்க போங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சமீரா கேட்டா. ஏ ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு ரிங்கு உடனே சொன்னான். அவங்க எல்லாரும் காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஏதோ பிரச்சனைன்னு தோணுச்சு. ச்சே, இது என்ன வாசனை அப்படின்னு சமீரா கேட்டா. மான்ஸ்டர் அப்படின்னு ரிங்கு கத்துனான். பயங்கரமான துர்நாற்றம் வீடு முழுக்க. அந்த வாசனை எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியல. அம்மா வேகமாக போய் படுக்கை அறைய பார்த்தாங்க. ரிங்கு ஓடி போய் பாத்ரூமை திறந்து பார்த்தான். சமீரா மூக்கை மூடிட்டு ஹால்லையே நின்றுட்டு இருந்தா. சமீராவோட அப்பா சமையல் அறையை செக் பண்ணுறதுக்கு போனார். அவர் உள்ளே போனதுமே ஃப்ரிட்ஜு கிட்ட கை காமிச்சு இங்கேருந்து தான் வருது அப்படின்னு சொன்னார். ஐயையோ, மான்ஸ்டர் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேயா இருக்கு அப்படின்னு சமீரா கேட்டா. அம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டான். ரெண்டு பேரும் சத்தம் போடாமல் இங்கே அமைதியாக நில்லுங்க, உள்ளே என்ன இருக்குன்னு நான் திறந்து பார்க்குறேன் அப்படின்னு சமீராவோட அம்மா சொல்லிட்டு போய் ஃப்ரிட்ஜோட கதவை திறந்தாங்க. அவங்க ஃப்ரிட்ஜை திறந்த உடனே எல்லாருமே வாயையும் மூக்கையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவங்களோட அம்மா, உள்ள சூடாக இருக்குது, லைட்டும் எரியலை அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சமீரா கேட்டா. ஃப்ரிட்ஜு வேலை செய்யலை, ஏதோ ரிப்பேர் ஆயிருக்கு, எப்போலேருந்து இப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சமீராவோட அப்பா சொன்னார். சில்லுன்னு இல்லாதனால எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப கவலையான முகத்தோட சொன்னாங்க. பால் கெட்டு போச்சாம்மா அப்படின்னு சமீரா கேட்டா. ஆமாம், எவ்வளோ புளிப்பான வாடை வருதுன்னு பாத்தியா அப்படின்னு சமீராவோட அம்மா அந்த பாலை எடுத்து அவகிட்ட காமிச்சாங்க. அப்போ ப்ரெட்டும் கெட்டு போச்சாமா அப்படின்னு ரிங்கு கேட்டான். ஆமாம், அது மேலே பச்சையாக இருக்குது பார்த்தியா, அது பூஞ்சை பிடிச்சிருக்கு அப்படின்னு ரிங்குவோட அப்பா சொன்னார். அவங்க அப்பா சொன்னதை கேட்ட உடனே ரிங்கு அதை தொட்டு பார்க்க முயற்சி பண்ணான். அப்போ ரிங்குவோட அப்பா, அதை தொடாத, நம்மளால் இப்போ அதை சாப்பிட முடியாது, சாப்பிட்டா நமக்கு ஏதாவது பாதிப்பாயிடும் அப்படின்னு சொன்னார்.
இப்போ சமீரா, காய்கறியும் எல்லாம் கெட்டு போச்சாம்மா அப்படின்னு வருத்தத்தோட கேட்டா. ஆமாம், எல்லாமே அழுகி போயிடுச்சு, இப்போ நம்ம எதையுமே சாப்பிட முடியாது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ரிங்கு ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு முட்டையை எடுத்து கீழே போட்டுட்டான். ஐயோ ரிங்கு, இருக்கிறது பத்தாதுன்னு நீ இந்த நிலமைய ரொம்ப மோசமாக்குற அப்படின்னு சமீரா கத்துனான். சமீரா சத்தம் போட்ட உடனே ரிங்கு அந்த இடத்த விட்டு ஓடுனான். அவன் பின்னாடியே அவங்க அப்பா ஓடி போய் அவனை பிடிச்சி தூக்கிட்டு வந்து, வா எல்லாரும் சேர்ந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜுக்கிட்டே நிற்க வச்சார். ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்க. க்ளீன் பண்ணி முடித்ததும் சமீரா கேட்டால், ஏம்மா ஃப்ரிட்ஜில் இருந்ததெல்லாம் இப்படி அழுகி போச்சு அப்படின்னு. அதுக்கு அவளோட அம்மா சொன்னாங்க, ஃப்ரிட்ஜு நல்லா குளிரான காற்றை கொடுக்கறதுனால ரொம்ப நேரம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அதில் இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகி இப்போ ரொம்ப சூடாயிடுச்சுல்ல, அதனால் அதில் இருந்த உணவு எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா சாப்பாடும் அப்போ கெட்டு போகுமாமா அப்படின்னு சமீரா கேட்டா. இல்லை இல்லை, இந்த அரிசி பார்த்தியா, இதெல்லாம் கெட்டு போகாது, உருளைக்கிழங்கும் கொஞ்ச நாளைக்கு வெளியில் வச்சே நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அது எப்படிம்மா கெட்டு போச்சு அப்படின்னு ரிங்கு கேட்டான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, அதுவா, ரொம்ப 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 குட்டி உயிரினங்கள்லாம் அந்த உணவை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு, இனிமே நம்மளால் அதை சாப்பிட முடியாது, அதனால தான் அதெல்லாம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஈரம் படாத வேக வைக்காத பொருளாக அரிசி பருப்பு எல்லாமே நம்மளால் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். இங்கே பாரு, இந்த ஊறுகாய் இது கெட்டு போகாது, இந்த நெய் கூட நம்ம சாப்பிட முடியும் இப்போது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஓ, அப்போனா நெய் சாதமும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்லாம் அப்படின்னு சமீரா ஹாப்பியாக சொன்னான். இப்போது அந்த நாளோட முடிவில் அவங்க எல்லாரும் மேஜையை சுற்றி உட்காந்து நெய் சாதத்தையும் உருளைக்கிழங்கையும் ரசித்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை வந்தால் கூட நாங்கள் நிறைய விஷயம் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு சமீரா சொன்னா. அவள் சொன்னதை கேட்ட உடனே அவளோட அம்மாவும் அப்பாவும் ஒருத்தர் முகத்தை பார்த்து ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? அப்போது லைக் பண்ணுங்கள், உங்களோட கூலான கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோட சீக்கிரம் சந்திக்கலாம். பாய்.